மன இயக்கங்களை நீ கட்டுப்படுத்த முடியாது. எதுவும் செய்ய முடியாது என்ற பூரண நிலையில் அனைத்தும் தானாக முடிவுறும். விழிப்புணர்வு உன் அழைப்பு இன்றி உடன் இருக்கும். எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு புதிய நானை உருவாக்கும். நான் என்பது எண்ணத்தின் ஒரு பகுதிதான். நான் என்ற உணர்வும் கணந்தோறும் பிரவாகித்து மறையும். அடைவதற்கும் மாறுவதற்கும் எந்த இலக்கும் இல்லை. மனமற்ற நிலையை அடைய விரும்புவது உன் மனமே. அடைதல் என்ற இன்ப ஓட்டம் உன்னை ஏமாற்றும். கர்மா உன் செயலின் தொடர்ச்சி. எதிர்வினைகள் கர்மச் சுழற்சியில் சிக்காது. தேவையற்ற எதிர்ச்செயல்கள் முடிவுற்றால் கர்மா அறுபடும். பேரின்பம் என்பது மனதின் ஒரு கற்பனை. காலத்தால் கட்டுண்டிராதது பேரின்பம். சுதந்திர உணர்வே முடிவற்ற விடுதலை. ஞானம் மிக எளிமையானது, சாதாரணமானது, குழந்தை தன்மை கொண்டது. உன் பயணத்தை முடித்துக் கொள்வதே இப்போது மிச்சம். அதை க்ஷண நேரத்தில் மட்டும்தான் முடிக்க முடியும். காலத்தை நுழைத்தால் பலமுறை இப்படிவே பிறப்பாய். அடைவதற்கு எதுவுமே மிச்சமில்லை. இப்பிரவாகத்தில் உன் தேடல் முடிவுறுகிறது என்பது திண்ணம். உன் ஆற்றலை நீ பூரணமாக வாழ ஆரம்பிக்கலாம். நீ பார்ப்பது அனைத்தும் புதிது. ஸ்ரீ பகவத் ஐயா ஞான விடுதலை மற்றும் கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுகளை போதிக்கிறார். மனதின் முரண்பட்ட செயலே உன் வேதனைக்குக் காரணம்.